இல்லைங்க, அந்த கீழ்வெண்மணி நடந்தது என்ன மாதிரிங்க? அதை பற்றி உங்களுக்கு
கீழே வெண்மணிங்கிற ஊருங்க பக்கத்தில் கீழே கீழூர்லேருந்து தெற்கால் போகுது வெண்மணின்னு ஒரு ஊர். அதனுடைய கீழ்பகுதி கீழே வெண்மணி. அங்கே இதை மாதிரி விவசாய போராட்டங்கள் தான். அங்கே இந்த நாயுடுமார்கள் தான் வந்து எஜமானர்களாக இருப்பாங்க. என்ன பண்ணிட்டானுங்க, சண்டையில் வீடுகளை கொளுத்தி விட்டாங்க. வீடுகளை கொளுத்தி விட்டோன்னே வீடுகளுக்குள்ளே சிக்கிக்கிட்டாங்க பாருங்க. அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் போல் எரிஞ்சு கட்டையாக போயிட்டாங்க. அது பாடியெல்லாம் வந்து பார்த்தோம். Anna ஆட்சிக்கு வந்து
ஆமா,
Anna ரொம்ப மன வாங்க.
வணக்கம். நம்ம வீட்டில் குடியிருக்காங்களா அந்த தம்பி வந்திருக்காங்களா?
யாருங்க,
ஆட்டோ ஆட்டோ தம்பி.
யார் வேணுங்க?
தம்பி வரீங்களா? கொஞ்சம் அம்மா கொண்டு பஸ் ஸ்டாண்ட்
வந்து கொளுத்தி விட்டது அவங்க ஏற்பாடு தான். கோதண்டபாணின்னு அவர் பேர் என்னமோ நாயுடு, கோபாலகிருஷ்ண நாயுடு.
கோபாலகிருஷ்ணன். கோபாலகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ண நாயுடு ஒரு முக்கியமான சமாஜ அந்த அந்த இதுக்கு வந்து ஒன் மேன் கமிஷன் போட்டிருந்தார் Anna. அதை வச்சு விசாரிக்கிறதுக்கு ஒன் மேன் கணபதியா பிள்ளை கமிஷனும், எஸ் கணபதியா பிள்ளை கமிஷன் ஒரு கமிஷனை போட்டிருந்தார். அதில் தஞ்சாவூர்லேருந்து சாட்சி அதில் நான் எவிடன்ஸ் பண்ணுறேன், திராவிட விவசாய சங்கம் சார்பில் எவிடன்ஸ் பண்ணுறேன். அப்போ என்னுடைய நான் என்ன காயின் பண்ணிட்டேன்னு கேட்டிங்கன்னா, ஐயா லேபர் யூனியன்ஸ்லாம் இருக்குது, அந்த மாதிரி லேபர் யூனியன்ல எல்லாம் தொழிலாளர்கள் வந்து சம்பளம் கேட்குறாங்க, சம்பளம் உயர்த்தி கேட்குறாங்க, போனஸ் கேட்குறாங்க, பிஎஃப் உயர்த்தி கேட்குறாங்க, எல்லாமே கேட்குறாங்க, அலவன்ஸ் கேட்குறாங்க, என்னென்னமோ வைத்திய வசதிகள்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் கொளுத்தியாக வரும். அவன்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரனாச்சு முதலாளிகள்லாம். அவன் என்ன தொழிலாளிகளை கொளுத்தியாக வரும், போராட்டம் பண்ணுறான். இவனும் போராட்டம், கதவை மூடிடுறான், அவன் அவன் போராட்டம் பண்ணுறான். சட்டம் வருது, அரசாங்கம் வருது, போலீஸ் வருது, நீதிமன்றம் வருது, ஏதோ காம்ப்ரமைஸ் பண்ணுது, நடத்துது, முடிஞ்சு போயிடுது. அது கொளுத்துலையே, இங்கே மாத்திரம் கொளுத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. அவன்லாம் தொழிலாளின்னு ரெகக்னைஸ் பண்ணிட்டான் முதலாளி. இங்கே இங்கே உள்ள நில முதலாளிகள் இவங்களை தொழிலாளின்னு ரெகக்னைஸ் பண்ணலை. நம்முடைய அடிமைகள் வந்து இப்படி வந்து ஸ்லேவ்ஸ், அடிமைகள் வந்து இந்த மாதிரி கலகம் பண்ணுறாங்களே அப்படின்னு அதை ஒரு மான பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு போராட்டம் பண்ணுறான்.
அதுதான் என்னுடைய கருத்து. அப்போ என்ன செய்யணும்? ஜாதி ஒழிப்பு போராட்டம் தான் Periyar சொல்கிற ஜாதி ஒழிப்பு போராட்டம் தான் அரசாங்கம் மிக தீவிரமாக செய்யணும். கோவம் வந்து சொல்கிறது சரி, ஒரு டாலர் ஒன்று கொடுக்குறாரு Anna கலப்பு திருமணத்துக்கு, அதை போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தால் சரியாக வந்துடுமா ஜாதி ஒழிப்பு? கேட்டான். அப்படியே கேட்டான். ஒரு டாலர் ஒன்று கொடுக்குறாரு, அதை போட்டுக்கிட்டு சீஃப் மினிஸ்டர் கொடுக்குறாரு, அதை போட்டுட்டு ஆட்டி இருந்தா ஆட்டிக்கிட்டு இருந்தால் ஜாதி ஒழிப்பு வருமா? அப்போது கணபதியா பிள்ளைங்கிற ஜஸ்டிஸு நம்ம விட ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு தானே அர்த்தம். எங்கெல்லாம் அவருடைய கருத்து போயிருக்குது? அதாவது அவருடைய பார்வைக்குள்ள கருத்தை நான் சொல்லிட்டேன்.
அது சரி.
கவர்மெண்ட்டு செய்யணும்னு சொல்லும்போது கவர்மெண்ட்டை சார்ஜ் பண்ணுறாரு. சார்ஜ் பண்ணும்போது Anna வந்து டாலர் தர்றாரு, கலப்பு திருமணம் பண்ணுறவங்களுக்கு ஒரு டாலர் தர்றாரு. இது டாலர் கொடுத்தா
ஒண்ணுமா?
இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, Anna கிட்டேருந்து கமிஷனுக்கு போகிறீங்க, அதை இதை சொல்லிவிடாதீங்க அப்படின்ட்டு ப்ரைவேட்டாக முக்கியஸ்தர்கள்லாம் வந்து அங்கேருந்தே தூது வர்றாங்க.
ஓ!
தூது வந்து கமிஷனில் போட்டு அந்த இதில் சாட்சி சொன்ன கமிஷனில் சாட்சி சொன்னது கூட விடுதலை மூணாம் பக்கத்தில் ஃபுல்லாக வந்து வந்து வந்து
அதில் வந்துங்களா? நீங்கள் சொன்னது.
நீங்க சொன்னது. ஆ. ஓ.
வந்திருக்கு. அப்போ வந்து அதுதானே மெயின், அதையும் கொடுக்கணும். அப்புறம் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கும்போது கீழ்வூருக்கு Periyar வந்திருந்தார். Periyar வந்திருக்கிறப்போ அவர் பெயிலில் வந்துட்டார். கோபாலகிருஷ்ண நாயுடு ஹைகோர்ட் பெயிலில் வந்துட்டார். அவருக்கு இந்த நாயுடுங்கிற அஃபெக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற ஒரு மனசில் அவங்களுக்கு அவர் கூட வந்து என்னட்ட வந்து ஒரு இன்டர்வியூ வாங்கி என்னையா போய் அவர்கிட்ட சொல்ல போகிற, நான் தவறே செய்யலை, அக்யூஸ்டாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய மனுஷால்கிட்ட நான் மனசு கலங்கி போ நான் கண்ணீர் விட்டு அழுதேன்னா போகிறோம், எனக்கு பாவ விமோச்சனம் கிடைச்ச மாதிரி. இவரை விட எனக்கு பெரிய மனுஷன் வேறு யார் இருக்கா, எனக்கு ஒரு இன்டர்வியூ வாங்கி கொடு அப்படின்னு சொல்கிறார். வாசலில் நிற்கிறார், உள்ள Periyar இருக்கார்.
ம்.
ஒன்ற வாசலில் இருந்தார். நான் அவர்கிட்ட போய் சொல்கிறேன், என்னக்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறார் அதெல்லாம் கோர்ட்டில் போய் சொல்ல சொல்ல, அதெல்லாம் அவருக்கு அவருக்கு இன்டர்வியூ கொடுக்க முடியாது போ.
ம்.
அவருக்கு என்னகிட்ட எல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாரு, அது கோர்ட்டில் போய் சொல்ல சொல்லு, போ போ போ, அவங்களெல்லாம் பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது, கண்ணால் கூட பார்க்கக்கூடாது, போ போ அப்படி.
ம்.
ஏண்டா போய் நம்ம சொன்னோம்.
ம்.
அப்புறம் இல்லைங்க, அவருக்கு ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் இப்போ இன்டர்வியூ அவாய்ட் பண்ணுறேன், அப்படி விரும்பாதீங்க, அவரை பார்க்கணுன்னு நீங்கள் விரும்பாதீங்க அப்படின்னு. அப்படியே அது அந்த அந்த அக்யூஸ்டை கண்ணால் கூட பார்க்க மாட்டேன்ட்டார்
ம்.
கீழூரில்.
அப்போது
இல்லை, அது Periyar ஒன்றும் சரியாக பண்ணலைன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாங்க.
இல்ல, அதுல வந்து பெரியாருடைய ரியாக்ஷன் ஒண்ணும் இல்ல, அவன் எரிச்சதுக்குன்னு சொல்றாங்க.
எந்த இல்லை இல்லை எரிச்சதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி
இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
எரிச்சதுக்குன்னு சர்க் சர்க்கார் நடவடிக்கை எடுக்குதுங்க, அக்யூஸ்டுகளை தண்டிக்குது.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
Periyar என்ன பண்ணுவார்? Periyar உங்களை ஆதரிச்சாரா இல்லை போராட்டத்துக்கு எதிரடியாக வந்தாரா? அக்யூஸ்ட்டை கூட பார்க்க மாட்டேங்கிறாரு. வந்து கண்ணீர் விட்டு அழுகுறேங்கிறான் அக்யூஸ்டு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? கீழூரில் இப்போது ஒரு பள்ளிக்கூடத்தில் தான் தங்கியிருக்கிறாரு.
ம்.
தங்கி இருக்கும்போது வாசல் இந்த நிகழ்ச்சி நடக்குது. நடக்கும்போது வந்து பூசாரி வரம் கொடுத்தா தானே சாமியை பார்க்கலாம்.
அது
பூசாரிகிட்ட வராங்க வாங்கி ஆகணும்ல. வந்து நமக்கு வேண்டப்பட்டவர் தான், எனக்கு இந்த அக்யூஸ்டு வேண்டப்பட்டவர் தான்.
சரி. ஓ.
வந்து எப்படியாவது ஒரு இன்டர்வியூ வாங்கி கொடு, நான் செய்யலை, நான் அக்யூஸ் இல்லை அப்படின்னு அவர்கிட்ட வந்து கண்ணீர் விட்டு அழுகணும், வேறு ஒன்றும் இல்லை, நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துடணும். இன்டர்வியூவே கொடுக்க மாட்டேங்கிறார், கொடுக்க மாட்டேன்ட்டு. இது எப்படி அவர் மேலே என்ன நம்ம நம்ம வந்து அதுக்கு ஒன்றும் எதிரடியாக போகலையே. அந்த கமிஷனில் எவிடன்ஸ் பண்ணியிருக்கிறோம்
ஆ, சரி.
ஒன்று. ரெண்டாவது வந்து அதுக்காக அதுக்காக அவங்க என்ன போராட்டம், குரு பூஜையை தவிர என்ன போராட்டம் நடத்துனாங்க நான் கேட்குறேன்.
குரு பூஜை
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் அது வெண்மணி தினம்னு நடத்துகிறாங்க.
இப்போ நடத்துறாங்க, கீழ்வெண்மணியில் நடத்துறாங்கல்ல நினைவு தினம்.
அதுக்கு என்ன சரியான பேர் என்ன?
தேவருக்கு குரு பூஜை நடத்துகிற மாதிரி.
இல்லை வேறு நம்ம கேட்க நம்ம நம்ம மேலே அவங்க போகிற பாதையில் நம்ம குறுக்கே போக போகக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களும் ஏதோ முடிஞ்ச ஏழைப்பாழைகளுக்கு பாடுபடுறாங்க, கஷ்டப்படுறாங்க, கொடியை பிடிக்கிறாங்க. முன்ன உள்ள கம்யூனிஸ்டுகளை விட இப்போ உள்ள இப்போ உள்ள கம்யூனிஸ்ட் லக்ஸுரி ஆகிட்டான்.
ஆ, சரிங்க.
முன்னாடி உள்ள கம்யூனிஸ்ட்டு உண்மையாகவே நம்ம எப்படி நம்ம கருப்பு சட்டைக்காரன் வந்து க வெயிலில் அலையும் போது கருப்பு சட்டை வெள்ளை சட்டையாக மாறிச்சோ, வெயிலில் அலைஞ்சி வெள்ளை சட்டையாக போயிடும்.
ம்.
அதே மாதிரி அவன் சிகப்பு சட்டையும் வெள்ளை சட்டையாக போயிடும். அது மாதிரி அலைஞ்சு தான் இது பண்ணாங்க. நம்ம வந்து அதில் ஒன்றும் பேதம் ஒன்றும் காட்டல.
சரி.
இந்த சம்பவம் நடந்துச்சு. சம்பவம் நடக்கும்போது இந்த அக்யூஸ்ட் தண்டிக்கப்பட்டாங்க. அதை வந்து எதிர்த்து விவகாரம் பண்ணாங்க
யாருங்க?
ஆ.
கம்யூனிஸ்ட் விவகாரம். அவங்க அவங்களும் வந்து இந்த கோபால் இபால்லாம் வந்து அந்த அக்யூஸ்டெலாம் போய் வெட்டி குத்தி எல்லாம் இது பண்ணானுங்கள்ல பின்னாடி அவனுங்க ஜெயிலுக்கு போனானுங்க.
பின்னால கோபாலகிருஷ்ண. ஆமாம் ஆமாம்.
அந்த நக்சலைட்ஸ் தீவிரவாதிகள் வந்து அவங்க ஊடுருவியே போய் க்ளீனாக மர்டர் பண்ணிட்டு போயிட்டான். அங்கே வந்து நான் வந்து விவசாய ஆராய்ச்சி பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்டாக ஒருத்தன் வந்தான்.
ம்.
ம்.
அவன் சயின்டிஸ்டாக வந்து சயின்டிஸ்டாக அங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
அவன் வச்சுட்டு போயிட்டான்.
ம்.
அது யாருன்னே வந்து பிடிச்சி என்ன பண்ணாங்கன்னு இன்னும் சரியாக தெரியல. நமக்கு வந்து அதில் எதிரடையான கருத்து ஒன்றும் கிடையாது. முதலாளிகளுக்கு ஆதரவான கருத்து ஒன்றும் கிடையாது. முதலாளி செஞ்சு சரின்னு எப்படி ஒரு சுயமரியாதைக்காரனும் திராவிட கருத்துக்காரனும் சொல்ல முடியும்? அதுக்கு அவங்க பிரச்சாரம் பண்ணுறது சரியில்லை. செஞ்சா நீ என்ன செஞ்சா நீ குரு பூஜை தான் நடத்திட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா சரியாக போச்சு.